ஐயோ அழகான குரங்கே, என் கையில பண்ணே நீ வாங்கி தின்னே. பண்ணெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்ல, அழகா இருக்கேன்னு சொன்னதுனால வேணுமா வாங்கிக்கிறேன். எக்ஸ்பைரி டேட்லாம் பாத்துட்டியா? எக்ஸ்பைரி டேட் எல்லாம் எங்க டேடி பார்த்து சொல்லிட்டாரு. அப்பவுமே ஓகே. எக்ஸ்பைரி ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. எது ஊசி போன பண்ண கொடுத்து ஒரே அடியா உலகத்தை விட்டு காலி பண்ணலான்னு பாக்குறியா? இந்த ஐடியாவது தின்னு, இது எக்ஸ்பைரி ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. யோ, நைனா குரங்கு உஷாராயிடுச்சு, மிச்சம் மீதி இருக்கிற பண்ணெல்லாம் நீ தின்னு காலி பண்ணு. அங்க தம்பியே துரு பிடிச்ச ஈய கம்பியே, உனக்காக தாதுக்கள் நிறைஞ்ச தவக்கலைய கொண்டு வந்திருக்கேன் பாரு. இப்படி கொண்டு வருவான்னு தெரிஞ்சிருந்தா காலையில வச்சிருந்த எலி உருண்டையை நான் சாப்பிட்டுருக்க மாட்டேனே. எது எலி உருண்டையை ஏப்ப முட்டியா? டேய் தம்பிக்கு பிடிக்கும்னு தவளைய தலைகீழ நின்னு எல்லாம் புடிச்சிட்டு வந்தேன்டா. இந்த வாய் தானடா என் எலி உருண்டை எல்லாத்தையும் ஏப்ப விட்டுச்சு. இனிமேல் ஏழு எட்டு நாளைக்கு சாப்பிடுறதுக்கு உனக்கு வாயே இல்லாம பண்ணிடுறான்டா. என்ன அரபாடி அர்னால்டு, முறுக்கத்துற மாதிரி மூடி வெட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி மொத்தமா மூடி மறைச்சா எப்படி? மூடி மறைக்க முக்கியமான காரணம் இருக்குது. அட சும்மா காட்டுப்பா. அப்புறம் வான் தலைவதி இந்தா பாத்துக்க. எப்பா முறுக்கேற்ற ஆஸ்டைன்னு சொல்லிட்டு முள்ளமன்றிய தலையில கவித்திட்டு வந்துட்டானே.